சாமியே சரணம் என்று பாடுவோம்! சங்கடங்கள் தீர அவனை நாடுவோம்! பம்பை நதியினோரம் வாழும் இனிய பாலன் வந்து வழிகாட்ட வேண்டுமென்று வணங்குவோம்! சாமியே சரணம் என்று பாடுவோம்! சங்கடங்கள் தீர அவனை நாடுவோம்! பாவங்களை போக்குவதற்கு பல வழி, அதில் பயணம் செய்து சேர்ந்திடுவோர் பெருவழி! பாவங்களை போக்குவதற்கு பல வழி, அதில் பயணம் செய்து சேர்ந்திடுவோர் பெருவழி! அந்த வழியொன்றுதான் நம் பழி தீர்ந்திட ஐயன் நமக்காக எந்நாளும் வழிகாட்டுவான்! சாமியே சரணம் என்று பாடுவோம்! சங்கடங்கள் தீர அவனை நாடுவோம்! இருமுடியை தலைமீது சுமந்திடு, அவன் திருவடியை சரணம் என்று நடந்திடு! இருமுடியை தலைமீது சுமந்திடு, அவன் திருவடியை சரணம் என்று நடந்திடு! உன் மனம் தேங்கிய இருள் ஒழிந்தே மனம் தர்ம சாஸ்தாவின் அருள் நோக்கில் கனிந்தே விடும்! சாமியே சரணம் என்று பாடுவோம்! சங்கடங்கள் தீர அவனை நாடுவோம்! படிகள் 18ஐயும் கடந்திடு, அவன் பாதங்களே சரணம் என்று கிடந்திடு! படிகள் 18ஐயும் கடந்திடு, அவன் பாதங்களே சரணம் என்று கிடந்திடு! காந்தமலை மீதிலே சாந்த வடிவாகவே காட்சி தரும் ஜோதி அருளாளன் உனை மாற்றுவான்! சாமியே சரணம் என்று பாடுவோம்! சங்கடங்கள் தீர அவனை நாடுவோம்! பம்பை நதியினோரம் வாழும் இனிய பாலன் வந்து வழிகாட்ட வேண்டுமென்று வணங்குவோம்.